வணக்கம். எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆண்டு விழாவை முன்னிட்டு சிவ சிதம்பரம் பிள்ளை ஜுவல்லரி சார்பாகவும் ஊழியர்கள் சார்பாக நண்பர்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை நாளாக எங்களுக்கு ஆதரவு அளித்து வரும் வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த சில விழாவை சிறப்பித்து எங்களுக்கு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் கோபிராணி. நான் தஞ்சாவூரில் வசிக்கிறேன். இங்கே நம்ம சிவசிதம்பரம் பிள்ளையில் பாரம்பரியமாக எங்கள் மாமியார் நகை எடுப்பாங்க. எங்கள் மாமியார் வந்து ஒரு நாற்பது வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க, இங்கே தான் நகை எடுப்போம், இங்கே தான் ரொம்ப ராசியாக இருக்கும், இங்கேயே போய் எடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவங்க சொன்னதை கேட்டுட்டு நானும் ஒரு டைம் ஒரு டைம் தான் வந்து எடுத்தேன். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தேன். முத முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தில் இங்கே வந்து என்ட்ரானேன். அந்த தஞ்சாவூர் வந்து என்ட்ரான பிறகு வந்து இங்கே சிவசிதம்பரம் பிள்ளை எங்கள் ஹஸ்பண்ட் அழைச்சிட்டு வந்தாங்க. அதுலேருந்து இப்போ வரையும் இங்கே தான் ஜுவல்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். வருஷம் வருஷம் ஏதாவது ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு நல்ல கைராசியான இடம், நல்லா ஜுவல்ஸும் நல்லா சேரும். அது மாதிரி ஒவ்வொரு டிசைனும் ரொம்ப பிடிச்ச மாதிரி கா காஸ்டியூம்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இங்கே உள்ளவங்க ஸ்டாஃப் எல்லாமே ரொம்ப கைண்ட்லி பர்சன். ரொம்ப என்ன கேட்குறோமோ அதுக்கு நமக்கு என்ன சாட்டிஸ்ஃபைட் ஆகுதோ, ஒரு நகையை நான் எடுக்காட்டினாலும் இந்த நகை உங்களுக்கு அழகாக இருக்கும் அப்படின்லாம் போட்டு என்னை ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவாங்க. இந்த இது இப்போ வந்து நான் இங்கே வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கே நகை எடுத்துகிட்ருக்கேன். பாரம்பரியமாக ஒரு மூணு தலைமுறையாக இங்கே நகை எடுத்துகிட்ருக்கோம். இந்த எழுபத்தி ஏழாவது ஆண்டு விழா முன்னிட்டு சிவசுந்தரம் கலையில் இன்றைக்கும் வந்து டிசைன்ஸ் காஸ்டியூம்ஸு வந்து நல்லா அழகாக அழகாக இருக்குது. அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக இன்றைக்கும் நான் வந்திருக்கேன். Thank you.
என்னுடைய பெயர் வந்து டி நெடுஞ்செழியன். நான் மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறையில் வந்து மாவட்ட நலக்கல்வியாளராக பணிபுரிந்து இப்போ பணி ஓய்வு பெற்றுட்டேன். கடந்த முப்பது ஆண்டு காலமாக சிவசிதம்பரம் பிள்ளை கடையில் நான் ஒரு கஸ்டமரு. இன்றைக்கி வந்து எவ்வளோ பெரிய பெரிய நகைக்கடைகள்லாம் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இவங்க அதுக்கு ஈடு இணையாகவும் அந்த வாடிக்கையாளரை தக்க வச்சு அந்த வாடிக்கையாளர் வந்து நல்ல முறையில் குறைந்த விலையிலையும் நல்ல தரமான பொருட்களை இவங்க வழங்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய இந்த வியாபார உக்திகள் வந்து எனக்கு தெரிஞ்சு இவங்கள மாதிரி யாரும் இங்கே தஞ்சாவூர் நகரத்தில் யாரும் செஞ்சதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிவசிதம்பரம் பிள்ளை கடை மென்மேலும் வாழ வளர என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். குந்தவை நாச்சியார் மகளிர் அரசு கல்லூரியினுடைய பேராசிரியராக இருக்கின்றேன். அநேகமாக எனக்கு விவரம் தெரிந்தது முதல் பல தலைமுறைகளாக நாங்கள் வந்து நம்முடைய இந்த சிவ சிதம்பரம் பிள்ளை அந்த நிறுவனத்தோடு எங்களது எங்களுடைய தாயாரும் சரி, மாமியாரும் சரி, என்னுடைய துணைவியார் அநேகமாக அவர் அநேகமாக இந்த நிறுவனத்தினுடைய ஒரு பிள்ளையாகவே தன்னை மாற்றிக்கொள்ள உள்ளே வந்தால் அவர் பெரிய உற்சாகத்தில் உள்ளே அவர் சொல்லி குதிப்பார். அந்த வகையில் இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் மிகச்சிறப்பான முறையிலே வரவேற்று ஊக்குவிப்பதில் இங்கே இருக்கக்கூடிய அத்துணை அம்சங்களையும் இருக்கக்கூடிய அந்த நகையிலே தங்கத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை எல்லாம் மிகச்சிறப்பாக சொல்லி ஊக்குவிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஊழியர்களை பெற்று மிகச்சிறந்த நிறுவனமாக ஒரு அது நாணயமும் மிகச்சிறந்த அந்த ஒரு சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய சேவை என்கிற அந்த அடிப்படையில் மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு பக்கம் இதை வெறும் ஒரு தொழிலாக செய்வதற்கு பதிலாக சேவையாக மாற்றியிருக்கிறார்கள். அதுதான் நான் அந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் பசுமை வளாகத்தை, பசுமை ஒரு கான்செப்டை முன்னுக்கு கொண்டு போவதில் அவர்கள் செலுத்தியிருக்கக்கூடிய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பு. அதே போலவே உணவுத்துறையிலும் இன்றைக்கி இயற்கை உணவு, இயற்கை விவசாயம் என்கிற வகையில் மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷனை சமூகத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மிகச்சிறந்த ஒரு நிறுவனமாக தஞ்சாவூரும் தஞ்சாவூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு ஒரு கடந்த ஒரு அநேகமாக ஒரு அரை நூற்றாண்டிற்கு மேலாக நாம் வந்து இப்போ நம்ம வந்து எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு அரை நூற்றாண்டிற்கு மேலாக எனக்கு தெரிந்து மிகச்சிறந்த சேவையை ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள். அநேகமாக நாம் ஒரு சிற ஒரு நம்பிக்கையோடு நாம் வந்து ஒரு நகையை வாங்க வேண்டும் என்று சொன்னால் அது நிச்சயமாக நம்ம சிவ சிதம்பரம் பிள்ளை அந்த நிறுவனம்தான். அநேகமாக என்னுடைய திருமணம் கூட இவர்கள் கட்டியிருக்கக்கூடிய அந்த சிதம்பரம் பிள்ளை அந்த சிவ சிதம்பரம் திருமண மண்டபத்தில் தான் நடந்தது. அப்படி ஒவ்வொன்றுமே எங்களுக்கு எங்களுடைய குடும்பத்திற்கு குடும்பத்தினுடைய ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய இந்த நிறுவனம் நிச்சயமாக மேன்மேலும் மிகச்சிறப்பாக வளர வேண்டும். மிகப்பெரிய அளவிற்கான அந்த பணியை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் தன்னுடைய அந்த ஒரு தலைமுறை தலைமுறையாக மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாணயத்தோடு மேற்கொண்டிருந்த தொழிலோடு சேர்த்து அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய சமூக பணி என்பது குறிப்பாக அந்த பசுமை மேம்படுத்துவதற்கும் இயற்கை வேளாண்மையை இயற்கை வேளாண்மை இயற்கை உணவை உலக அளவிலே கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் அவர்கள் இறங்கியிருப்பதை மேலும் மேலும் பாராட்டுகிறேன். ஒரு கல்வியாளர் என்ற முறையில், ஆராய்ச்சியாளர் என்ற முறையில் இந்த நிறுவனம் இதனுடைய வளர்ச்சி என்பது தஞ்சையின் வளர்ச்சி, தஞ்சாவூர் மக்களின் வளர்ச்சி என்கிற வகையில் உண்மையிலே அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.